ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 29/1/2024 4/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிகள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மகர மாதம்ன்றதுனால மகரத்திலையும், அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்திலையும் புத பகவானும் சேர்ந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் இதுதான் கிரகச்சாரம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார், அதாவது சிம்ம ராசியில். அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார், விருச்சிக ராசி வரலும் போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த 4 ராசிக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் 29ஆம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த 4வது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி 4வது நாள். அதனால் விநாயகரை வழிபடுவது சாலச் சிறந்தது, மிகவும் ஏற்றமானது. ஒரு 9 பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு 9 தோப்புகரணம் போட்டு ஒரே ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க, எல்லா விதமான விக்னம்னு சொல்லக்கூடிய தடைகள் எல்லாமே விலகிச் செல்லும். அதற்கு பிறகு 30ஆம் தேதி 30/1/2024 அன்னைக்கு தியாகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் 177வது தியாகராஜர் ஆராதனை, பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார். தியாகராஜர் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார். இது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக எல்லா கலைஞர்களும் பங்கு கொள்ளக்கூடிய, பங்கேற்க வேண்டிய, அதில் அந்த இதில் பங்கேற்பதை பெருமையாக கருதக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லக்கூடியது. வருஷா வருஷம் நடக்கிறது திருவையாறில் தியாகராஜ உற்சவம், அது ஒரு பெரிய விசேஷம்.
இந்த வாரம் பார்த்தலையானால் 2ஆம் தேதி வந்து அஷ்டகா, 3ஆம் தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 96 நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. அதில் வந்து 12 நாட்கள் அமாவாசை, 12 அதாவது 12 நாட்கள் வந்து மாதப்பிறப்பு, இந்த மாதிரி 96 நாட்கள் இருக்குது. அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, நவமி, அஷ்டமி இந்த 3 நாட்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சப்தமி, நவமி இந்த 3 நாட்களும் பண்ணக்கூடியது. இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க, தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. 96 நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. அதில் இந்த அஷ்டகா அன்வஷ்டகாவை சொல்கிறார். இது வந்து பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்களை நம்ம எடுத்து சொல்கிறோம். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் 31/1/2024 அன்னைக்கு, 31/1/2024 அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. கூரத்தாழ்வான் ராமானுஜரோடு இருந்தவர். அவர் வந்து ஸ்ரீபாஷ்யத்துக்கு இதுவெல்லாம் எழுதினார், ராமானுஜரோடு சேர்ந்து எழுதினார், உரை எழுதினவர். கூரத்தாழ்வானை போய் சேவிச்சுட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து கூரத்தாழ்வான் அப்படின்றவர் நிறைய இதுகள் சேவைகள், அதுவும் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கார். வைணவர்களுடைய இதில் வந்து பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியவர். இன்னிலேருந்து, அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றது இது. ஏன்னா கார்த்திகையிலிருந்து தை ஹஸ்தம் வரலும் வந்து ஆற்றுல மட்டும், அதாவது கோவில்களில் சேவிக்கிறது இல்லை பிரபந்தங்கள்லாம். இன்னிலிருந்து, அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து வந்து சேவிக்க ஆரம்பிப்பாள். சரி, அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டமம் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது, ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் மதி மயங்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறேன். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே ஆனால் நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ, இப்போ சதுர்த்தி வேறு வருது, விநாயகர் கோவில்லையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது 29/1/2024 4/2/2024 வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ரால் ஆகின்றிருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், அதை தவிர பிறந்த இடம் கொடுத்தீங்களேனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி வருதா, அதாவது ராசி சந்தியா, நட்சத்திர சந்தி, பாத சந்தி ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கேற்றாற் போல் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தில் இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கோல்சாரத்தையும் வைத்து எந்த பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியனோட சம்பந்தம், முயற்சி ஸ்தானாதிபதியோட சம்பந்தம், உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம், சூட்டு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சப்தமத்தில் வந்து செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் உடல் நலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சூட்டிற்கு உண்டான பிரச்சனைகள் உடல் நலத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறிது சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகளும், படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது இளநிலை படிக்கக்கூடிய, இளம் கல்வி படிக்கக்கூடிய 10வது 11வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். படிப்புகளில் சிறு சிறு தடங்கல்கள் வந்து போகும். விநாயகரை போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்பவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதன் மூலியமாக திருமணத்திற்கு யோகம் வந்தாச்சு. திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மிதுன ராசிக்காரர்கள் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா அவரே உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்குறார் குரு பகவான். அதனால் திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தியும் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் மிதுன ராசிக்காரர் பெண்ணாக இருந்தால் 4ஆம் இடத்தில் இருக்க கேது பகவான் மூலியமாக கர்ப்பப்பையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும் அப்படின்றதையும் சொல்கிறோம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நிச்சயமாக தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரும். தந்தையின் மூலியமாக பொருள் உதவி நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும்.
10ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழில் மூலியமாக லாபம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த வாரத்தில் இரண்டாவது திருமணம். ஏன்னா குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடமும் 8ஆம் இடமும் பரிவர்த்தனை, 7ஆம் இடமும் பரிவர்த்தனையில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலும் 7ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது காதலித்து திருமணம் செய்யக்கூடிய, காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி, அதாவது குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். 29/1/2024 4/2/2024 வரை உண்டான நாட்களில் 29ஆம் தேதி ராத்திரி ஒரு 12:30 மணி, அதாவது 30ஆம் தேதி அதிகாலை 12:30 வரலும் அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறதும் குரு பகவானால் பார்வைப்படுறதும் பெரிய ஏற்றம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 29ஆம் தேதி, அதாவது 30ஆம் தேதி அதிகாலை 00:30 ஹவர்ஸ்லேருந்து 1ஆம் தேதி மத்தியானம் ஒரு 11:30 11:45 வரலும் இருக்கார் சந்திர பகவான். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து மறதி அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 1ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 3ஆம் தேதி இரவு ஒரு 8:30 8:45 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக குரு சந்திர யோகம் அமைகிறது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 3ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 6ஆம் தேதி அதிகாலை ஒரு 3 மணி வரலும் இருக்கார். அதாவது 3ஆம் தேதி ராத்திரி ஒரு 8:45 மணியிலிருந்து 6ஆம் தேதி வரலும் அவர் இருக்கார். இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டுக்குன்னு அந்த அலங்கார பொருட்கள் வாங்குறதுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. பொதுவாக இந்த வாரம் பார்த்தோம்னா இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அக்கௌண்டன்சி, அதை தவிர எழுத்தர்கள், தட்டச்சர்கள், அதை தவிர பேப்பர் பிஸ்னஸ் பண்ணுறவா, வெள்ளை கலர் பேப்பரில் வியாபாரம் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரத்தில் கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
அஸ்ட்ரோ KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.